பூமியிலிருந்து நிலவில் ஆராய்ச்சி செய்ய மூன்று விண்வெளி வீரர்கள் நிலவில் செல்ல இருக்கிறார்கள். ராக்கெட் புறப்பட தயாராகிறது.
5, 4, 3, 2, 1.
என்ன ஒரு அழகான காட்சி! பூமி இவ்வளவு அழகாக இருக்கிறது பாருங்களேன். விண்வெளி வீரர்களே, கவனமாக வாருங்கள். நாம் நிலவை ஆராய்ந்து சில மாதிரிகளை பூமிக்கு எடுத்துச் செல்ல வேண்டும்.
Okay, Commander.
விண்வெளி வீரர்களை அங்கே பாருங்கள். பாறைக்கு நடுவே ஏதோ ஒரு புகை மூட்டம் போல் வருகிறது. என்னவென்று பார்ப்போம் வாருங்கள்.
இது எப்படி சாத்தியம்?
நானும் தினமும் வடை போட்டுக் கொண்டுதான் இருக்கிறேன். யாரு வந்து சாப்பிட மாட்டாங்க? விண்வெளி வீரர்களை வாருங்கள், சூடான மெதுவடை வந்து சாப்பிடுங்கள்.
வர ரொம்ப நல்லா இருக்கு. இதுக்கு நாம் ஏஐக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. இது போல பல சர்ப்ரைஸ் உங்களுக்காக வரும். பாய்.